பர்வதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு மனம் சரியாக இருந்தால் அனைத்தையும் சக்சஸ் ஆக்கலாம். மனம்தான், மனம் சரியில்லை அப்படின்னால்தான் நிறைய வந்து பிரச்சனை. அந்த பிரச்சனை வந்தாவே என்ன நீங்கள் பார்த்தீங்க, உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் கோளாறாச்சு அப்படின்னா உங்களால் எதுவுமே செய்ய முடியாது. அதை தான் நான் வந்து நிறைய எபிசோடில் மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க தேவையில்லை அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். அவசியம் நான் நிறைய பரிகாரம் பண்ணிட்டேன், நிறைய கோவிலுக்கு போயிட்டேன், நிறைய வந்து பூஜை புனஸ்காரம்லாம் ஃபாலோ பண்ணேன், எனக்கு எதுவுமே சக்ஸஸ் ஆகலை அப்படின்றீங்களா? சொல்ல போகிற விஷயம் வந்து ரொம்ப ரொம்பவே பவர்ஃபுல்லான விஷயம். இந்த ஒரு டாக்டர் வந்து ஒரு எம்பிபிஎஸ் படித்த டாக்டர் வந்து இந்த ஆங்கில மருத்துவமே பண்ணாமல் மலர் வந்து ஒவ்வொரு மலர் என்னென்ன வேலை செய்யுது, அது எப்படி குணாதசையை மாற்றுது, அவ எப்படி சுபிட்சமாகுது அப்படின்னு மாதிரி ஒரு முப்பத்தெட்டு வகையான மலரை எடுத்தார். அதான் கூட வந்து என்னென்ன காம்பினேஷன் எப்படி பண்ணால் நல்லா இருக்கும் அப்படின்னு மாதிரி ஃபாலோ பண்ணிவிட்டு ரொம்பவே சக்ஸஸாக நீக்கி வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம ஆன்மீக ரீதியாக என்ன பண்ணோம் அப்படின்னா வந்து ஏழு சக்கரா சொல்கிறாங்களே, ஏழு சக்கராவும் நமக்கு வந்து வேலை செய்யலை. ஒரு சக்கரா வேலை செய்யும், ஒரு சக்கரா வந்து லைட்டாக வேலை செய்யும், ஒரு சக்கரை சுத்தமாக வேலை செய்யாது. செய்யாத போனதுனால தான் மனதை மாற்றுது, குணத்தை மாற்றுது, பிரச்சனையை கொண்டு வருது அப்படின்னு மாதிரி. இதை சரி செஞ்சால் நல்லாயிருக்கும். இது என்ன நடக்கும் அப்படின்னா எல்லாம் லிக்விட் தான். இப்போ நம்ம ஆளுங்களும் நிறைய கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஒரு ஒரு பூவும் ஒரு ஒரு வேலை செய்யும். இது ஈஸியான ஒரு எளிமையான ஒரு விஷயம். ஒரு ஒரு மலரும் மனதை மாற்றும். அதுதான் அந்த காலகட்டத்தில் வந்து சாமிக்கு வந்து எந்த பூ பிடிக்கும், அந்த பூ பிடிக்கும், நீ அதை போட்டு நீ பூஜை புனஸ்காரம் பண்ணிவிட்டு வேண்டிட்டு வந்தால் சக்ஸஸ் ஆகும் சொன்னதுக்கு காரணமே அப்படி தான். என்ன யோசனை பண்ணி பாருங்கள். சப்ஜெக்ட்டுக்கு வருவோம். எனது ஒரு பெரிய லென்த்தாக போகும் இந்த சப்ஜெக்ட்டு. அவசியம் நீங்கள் வீட்டில் நல்லா நிமிர்ந்து உட்காந்துங்க. உட்காந்துட்டு நான் உங்களுக்கு வந்து கூட்டு கலவையாக சொல்கிறேன். இதையும் செய்யுங்க, அதையும் செய்யுங்க, சூப்பராக சக்ஸஸ் ஆகிடுங்க. என்ன அப்படின்னா இப்போ மூலாதாரம், சுவாதிஸ்தானம், மணிப்புரகம், அநாதிகம், விசுத்தி, ஆக்னையா, சகஸ்ரா, அதுதான் வந்து சக்கரா. இந்த ஏழு சக்கராவும் நீங்கள் வந்து தூண்டி விடணும். ஏழு சக்கராவை வந்து ஸ்டிமுலேட் பண்ணீங்க அப்படின்னா சூப்பராக வேலை செய்யும். என்ன பண்ணால் தூண்டி, இதுக்கு தான் வந்து பயிற்சி கொடுக்குறாங்க. இந்த பயிற்சிக்கு வந்து ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுங்க. ஆளுக்கு அந்த மாதிரி ஒரு ஐரிச்சாக ரொம்ப டெவலப்பாக இருக்கிறாங்கன்னா ஒரு லட்சம் கேட்பாங்க. ஆசிரமத்தில் போய் தங்கி உணவு கொடுத்துருவாங்க. அங்கே வந்து உங்களுக்கு வந்து உட்கார வச்சு பயிற்சி கொடுப்பாங்க. இது அவ்வளோதான், பணம் பேஸ் தான். நம்ம தான் பணமே இல்லாத இருக்கிறோமே. நம்ம இதை பார்த்தாவது யூடியூப்பில் வந்து லைஃப் சக்ஸஸ் ப்ரோக்ராமை பார்த்துட்டு சுபிட்சமாயிக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து இந்த விஷயத்தை வந்து எளிமையாகவே உங்களுக்கு போடுறேன். இதை நீங்கள் பார்க்குறவங்க நிறைய பேருக்கு இதை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் கற்றுக்கிட்டோம், அவங்களும் வாழ்க்கையில் நல்லா இருக்கட்டும், நம்மளும் நல்லா இருப்போம். சொல்கிற சொல்கிறத கேளுங்க. எப்பயுமே நல்லா உக்காந்துட்டு சின்முத்ராவிலே இருங்க, வேறு எந்த முத்ரா பண்ண சின்முத்ராவிலே இருந்துட்டு நல்ல சத்தமாக ஓம் லம் ஓம் வம் ஓம் ரம் ஓம் யம் ஓம் ஹம் ஓம் சம் ஓம், அவ்வளோதான். இப்படி தான் வந்து ப்ராசஸ் சொல்லணும். இது நீங்கள் சொன்னீங்கன்னா அதை தான் வந்து வாழ்க வளமுடன் வாழும் கலை குருஜி ரவிசங்கர் ஐயனுடைய ஒரு தாரக மந்திரம்னா ஹோம் ஹம் ஹோம் ஹம் ஹோம் ஹம் அப்படி அந்த ஸ்டெப் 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 மாற்றி மாற்றி கொண்டு வந்து உடலை இதை வந்து மாற்றம் தெரிவித்து நீங்களே ஃபாலோ பண்ணலாம். அப்போது ஏழு சக்கராவையும் தூண்டக்கூடிய ஒரு மகத்துவமான ஒரு மந்திரம் தான் வந்து ஓம் லம் ஓம் அம் ஓம் ரம் ஓம் யம் ஓம் ஹம் ஓம் சம் ஓம். இது அப்படியே வந்து சகஸ்ரா அப்படி மாதிரி ப்ராசஸ் ஆகும். சரி, இது மந்திரம் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்தது நான் மலர்லையே இந்த ஒன்பது வகையான இது ஏழு வகையான சக்கரத்தையும் ஏழு சக்கரத்தையும் வந்து சரி செய்யணும் அப்படின்னு மாதிரி நான் என் அனுபவத்தில் நிறைய பேருடைய ப்ராசஸில் குருவுடைய ப்ரா ஏன்னா இது வந்து என்ன பயிற்சி முயற்சி சக்ஸஸ் இது கொடுத்து பார்த்து டெஸ்ட் பண்ணிவிட்டு அவங்க என்ன வேலைக்கு இது எந்த டைமில் ப்ராசஸ் ஆகுறாங்க, எப்படி குணத்தை மா இது குணத்தை வந்து மாற்றுகிறது அப்படின்னு மாதிரி ஃபாலோ பண்ணி பார்த்தோம். மூலாதாரம் மூலாதாரம் சக்கரத்தை வந்து சரி செய்யணும்னா ஓக் அப்படின்னு மாதிரி ஒரு மலர் இருக்குது. அடுத்தது சுவாசிஸ்தானம் அப்படின்னு மாதிரி அந்த சக்கரத்தை வந்து சரி செய்யணும்னா ரெட்ஜெட் நட் ரெட்ஜெட் பட் அப்படி மாதிரி சொல்ல இருக்காங்களே அது மாதிரி கணக்கு. மணிப்புரகம் அதை வந்து சரி செய்யணும்னா செராட்டோ. அநாதிகம் அந்த சக்கரத்தை வந்து சரி பண்ணாமல் சென்டாரி. விசுத்தி அதை சரி செய்யணும் அப்படின்னா ஜஸ்ட்நட் பட் அப்படி மாதிரி அதை மாதிரி பார்த்துங்க. ஆக்னேய சக்கரத்தை வந்து சரி செய்யணும்னா ராக் வாட்டர், இது வந்து வெளியிலேருந்து தான் வருது இந்த வாட்டர் எல்லாமே. சகசர சக்கரத்தை வந்து சக்கரத்தை வந்து சரி செய்யணும்னா ஈத்தர். ஒரு ஒரு சக்கரமும் ஒரு ஒரு வேலை செய்யும். ஒரு விஷயத்தை சொல்கிறேன். மூலாதாரம் நீங்கள் இந்த ஓக் எடுத்தீங்க அப்படின்னா தொடர்ந்து முயற்சி எடுத்துன்னு இருக்கிறேன், தோல்வி இருக்குது, எனக்கு பயமாக இருக்குது, பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா அது சரி செய்யும். அடுத்தது சுவாசஸ்தானம் நெட்செட், அது அந்த சக்கரை வந்து வேலை செய்யணும். அடுத்த ஒரு மேலேயே அக்கறையாக இருப்போம். அப்போனா பாருங்கள், அது என்னெல்லாம் ஒரு பெரிய சப்ஜெக்ட் தான் அது. அது சும்மா சிம்பிளாக சொல்கிறேன். அடுத்த மேல் அக்கறை கொள்வர் எப்படி எந்த அளவுக்குலாம் வீக்னஸ் ஆகிறாங்க என்னெல்லாம் பார்த்துங்க, அவங்க அதை எடுக்கணும். மணிப்புரகம் சக்கரை வந்து வேலை செய்யணும், நல்லா பண்ணணும் அப்படின்னா வந்து செராட்டோ நாணம், அவங்க வந்து என்ன பண்ணணும், நல்ல போதனை சொல்லுவாங்க, பிரபஞ்சத்தினுடைய ப்ராசஸ்லாம் சொல்லுவாங்க அப்படின்னு மாதிரி அந்த அதனுடைய மணிப்புரோட வேலை செய்தது. அநாதிகம் சக்கரம் வந்து சென்டாரி, இது வந்து சரணாகதி புரிஞ்சு நடக்கக்கூடிய அப்படியே சரணாகதி அடைகிற குரூப் அதெல்லாம். விசித்தி செஸ்னட் பெட் அப்படின்னு அந்த மருந்து சாப்பிட்டாங்கன்னா, அந்த மலர் மருத்துவம் ஃபாலோ பண்ணாங்களா, எப்பவுமே மறுபடியும் மறுபடியும் தோல்வியிலேயே இருக்கிறாங்க இல்லையா? எப்போ பார்த்தாலும் பிரச்சனை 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 என்ன, அதை அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. ஆக்னேயா ராக் வாட்டர், இது வந்து வெளியிலேருந்து தான் வருது. இதை வந்து தத்துவம் தத்துவமே வந்து ப்ராசஸ் ஆகிற குரூப் அவங்க. சகஸ்ரா ஈத்தர் பிரபஞ்ச சக்தியே வந்து ப்ராசஸ் ஆகுது. இதை ஏன் நான் சொல்கிறேன்னா, முதல்ல ஒரு நல்ல குருவை நீங்கள் தேர்ந்தெடுத்துங்க. எப்பவுமே வந்து நிறைய பேர் வந்து மலர் மருத்துவம் ஃபாலோ பண்ணுறாங்க. ஆ ரைட், ஆன்லைனில் நீங்கள் காசு கட்டுறீங்க, நான் உங்களுக்கு மருந்து அனுப்புங்க, அது வந்து ஃபெயிலியர் ஆகுது. ஏன்னா இதில் நிறைய கம்பெனி வந்துட்டுருக்காங்க வெளிநாட்டிலிருந்து. ஏன்னா அவர் கண்டுபிடிச்சது வெளிநாட்டுக்காரர் தானே, எட்வர்ட் பாச் வந்து வெளிநாட்டுக்காரு. அங்கே இருக்கிற மலரை ஃபாலோ பண்ணுறாரு, அதை எசன்ஸ் ஆக்குறாரு, அதை இங்கே அனுப்புகிறாரு. இது வந்து என்னென்னா எசன்ஸ் இவ்வளோ ஒரு டப்பா வந்து ரெண்டாயிரம் மூவாயிரம் அப்படின்றாங்கன்னா அதை அப்படியே வந்து மூணு மடங்கு ப்ராசஸ் ஆகிட்டு அதில் வந்து லிக்விட் என்னென்ன பண்ணுறாங்க, அது வந்து விட்டுருங்க, அது சப்ஜெக்ட்லாம் நமக்கு தேவையில்லை. நமக்கு வந்து ஒரிஜினல் குவான்டிட்டி கிடைச்சா போதும், நமக்கு வேலை செஞ்சால் போதும். இது வந்து சரி ரைட்டு, எனக்கு என்ன மருந்து இது மருத்துவம் எடுத்தால் நல்லா இருக்கு அப்படின்னு மாதிரி ரொம்பவே வந்து கஷ்டப்படுவாங்க. நான் வந்து நிறைய பேர் பார்த்துட்டேன், நிறைய பேர் ட்ரீட்மெண்ட் போய் பார்த்தேன், எனக்கு செட்டிங் உட்கா செட் ஆகலை அப்படின்னா முதல்ல ராக் வாட்டர் மூணு நாள் சாப்பிட்ணும், மூணு வேளை சாப்பிடணும். மூணு நாள் மூணு வேளை சாப்பிட்டு ஒரு நாள் கேப் விடுங்க. அடுத்தது ராக் ரோஸ் வந்து மூணு நாள் மூணு வேளை சாப்பிட்டு ஒரு வேளை கேப் விடுங்க. அப்புறம் உங்களை வந்து மனதை வந்து தெளிவுபடுத்தும். இதுதான். இதை வச்சு நிறைய வந்து ப்ராசஸ் பண்ணின்னு இருக்கிறோம். நிறைய பேருடைய வாழ்க்கையை மாற்றிருக்குது. நீங்கள் நினைக்கிறது இதை வந்து ரைட்டு, இது ஒரு ட்ரீட்மெண்ட் அப்படின்னா இல்லை, இது வந்து மலர் மனதை மாற்றும். மனம்தான் கோபம், கவலை, துன்பம், துயரம், பிரச்சனை. அது பணப்பிரச்சனையாக அப்படியே அவரை வந்து பேச சொல்லிவிட்டு பார்த்தோம் அப்படின்னா கட்சினா அவர் ஒரு எதிர்பார்ப்பில் இருப்பார். ஏமாற்றம், எதிர்பார்ப்பு, அரவணைப்பு, பிரச்சனை பிரச்சனை ஏதோ எல்லாத்தையுமே கோபம் கோபம் தாபம் அப்படி ஒரு ப்ராசஸில் சொல்கிறாங்க இல்லையா? இது அனைத்தையும் வந்து சரி செய்யும். அவசியம் நல்ல குருவை தேர்ந்தெடுக்கிறது சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, ரைட்டு, எல்லா கடையிலையும் எல்லா பொருளும் விற்கிது. மூலிகைனாவே அப்படியே மூலிகை கடைக்கு எல்லாமே இருக்குது. கைராசின்னு ஒன்று சொல்லுவேன் இல்லையா, குருவருள் இருந்தால் திருவருள் கிட்டும் அப்படின்னு மாதிரி. ஒரு மானசீகமான குரு வந்து தண்ணியே மதச்சு கொடுத்தா கூட, தண்ணி எடுத்து கொடுத்தா கூட நீ சரியாயிடுவீங்க, திருவருள் கொடுத்தா கூட சரியாயிடுவீங்க. ஆனால் சரியில்லாத குருக்களை நீ முட்டி மோதி லட்ச லட்சமாக செலவு பண்ணாலும் அவர் மட்டும் சரியாக இருப்பார், உங்களால் உங்களை சரிப்படுத்த முடியாது. அதனால் நீங்கள் சரியாகணும், நீங்கள் சூப்பராக சுபிட்சமாகணும் அப்படின்னா அவசியம் இந்த ஏழு சக்கராவை வந்து சரிப்படுத்தணும். ஃபஸ்ட்டு நான் ம மந்திரம் சொன்னேன், இதோடைய ஓம் ஒன்று, அந்த ஓம் சேர்த்துங்க. ஹோம் லம் ஹோம் பம் ஹோம் ரம் ஹோம் எம் ஓம் ஹம் ஓம் சம் ஓம் அப்படின்னு அப்படி மெது அப்படி சொல்லு சொல்லும் போதே ஒரு ஒரு சக்கரம் எப்படி வேலை செய்யுதுன்னு உங்களுக்கு தெரியும். அது பயிற்சி தான், பயிற்சி, முயற்சி, சக்ஸஸ். இது வந்து செஞ்சுட்டு எனக்கு எந்த சக்கரம், நான் ஒன்பது சக்கரத்துக்கு இந்த மெடிசன் வந்து நான் சொன்னேன் எல்லாத்துலையும் ஒரு ஒரு ட்ராப்ஸ், அது எப்படி சாப்பிடணும் என்ன சாப்பிடணும் நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் கூட போடணும், நானே இப்போ அனுப்புகிறேன், இவனை கவலைப்படாதீங்க. ஏன்னா வழிகாட்டுமே, நம்மளை அருக்கம்புல் மாதிரி இருந்து தூண்டி விட்டு ஃபாலோ பண்ணுவோமே. இது வந்து பக்காவாக வந்து வேலை செய்யும். எவ்வளோ பிரச்சனையை தீர்க்கிறது. மனப்பிரச்சனை, பணப்பிரச்சனை, வேலை பிரச்சனை, தேவை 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 தேவை. ஏன்னா முயற்சி முயற்சி முயற்சி, தோல்வி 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 அப்படியே போயிருக்குது. தோல்வி தோல்வி தோல்வி, வெற்றி வெற்றி வெற்றி, எல்லாம் கூட்டுக்கலவை தான். இது எல்லாத்துக்கும் காரணம் வந்தது சக்கரா. உங்கள் உடலில் இருக்கிற சக்கரா வந்து வைப்ரேட் ஆகணும். அடுத்த எபிசோடில் கிரகம், நீ என்ன ராசியில் பிறந்திருக்கிறீங்களோ அந்த ராசியில் எந்த மாதத்தில் உங்களுக்கு பணம் ப்ராசஸ் ஆகும் அப்படின்னு மாதிரி நான் உங்களுக்கு போடுறேன். அவசியம் இதை பார்க்குறவங்க நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்க நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும். Life Success Therapy ப்ரோ யூடியூப்பில் போயிட்டு Life Success Therapy அடிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாலும் பண்ணி வச்சுங்க. இல்லை நான் கூகுளில் போய் செக் பண்ணால் பருவதமலை குருஜினாவே நம்ம லெட்டரை இது நம்மளுடைய யூடியூப்புடைய சேனல் வரும், சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நமக்கு உள்ளே போய் செட்டிங்லாம் வந்து மாற்ற முடியல. நமக்கு வந்து என்னென்னா நம்மளாம் அரைக்குறை குரூப் தான், இதே வேலையில் இல்லை. ஏதாவது ஒரு ட்ரிப்ஸை வந்து உங்களுக்கு சொல்லணும், நீங்கள் வாழ்க்கையில் வந்து சுபிட்சமாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் பகிரங்கமாக உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. இது ஆண்டு ஆராய்ச்சி பண்ணவர், அவர் ஒரு எம்பிபிஎஸ் டாக்டர், அந்த மெடிசனே விட்டுட்டார், ஆராய்ச்சி பண்ணுறாரு. ஏன் வந்து ஜனங்க கஷ்டப்பட்டுருக்கிறாங்க, ஏன் நோயில் கஷ்டப்பட நோயே தீர மாட்டேங்குது, ஏன் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்ன, நோயில் கஷ்டமாக இருக்குது, பொருளாதாரத்தில் கஷ்டமாக இருக்குது, என்னென்ன என்னதான் நடக்குது அப்படின்னு பார்த்தா மனம்தான் பிரச்சனைன்னு கண்டுபிடிச்சாரு. ஆனால் ஆல்ரெடி வந்து சித்தர்கள் கண்டுபிடிச்சாங்க, அதை நம்ம ஆளுங்க மறைச்சிட்டாங்க. அப்புறமா இவர் வந்து விஞ்ஞானி இல்லை, அப்படி விஞ்ஞானி சொன்னால் தான் நம்மளாம் வந்து ஏற்றுக்கிற குரூப்பாக இருக்கிறோம். ஒவ்வொரு மலரும் ஒரு ஒரு வேலை செய்யுது இந்த நபருக்கு. அதுக்கு தான் வந்து உண்மையான ஒரு வந்து மலர் மருத்துவம் வந்து தெரிஞ்ச நபருக்குன்னா உங்களை பேச விட்டுட்டு ஒரு மணி நேரம் பேச சொல்லுவார். ரைட் என்னன்னு அப்படியே இன்ஸ் எடுப்பார். எடுத்துட்ட பிறகு ஒரு ரைட் இவங்களுக்கு இதுதான் இந்த சக்கரா வேலை செய்யல பொழுது, இந்த சக்கராவுக்கு இதை கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படியாம்மா நீ வந்து டெய்லி உங்களால் வந்து மூணு வேளை எடுங்க, இல்லை ரெண்டு வேளை எடுங்க, தண்ணியில் தான் வந்து இது லிக்விட் சாப்பிட்ணும், ஏஜுக்கு தகுந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்க, அனைவரும் சாப்பிடலாம், ஆண் பெண் எல்லாமே வந்து சாப்பிடலாம். அது வந்து வயது வித்தியாசம் இல்லை, டோசேஜ் மாறும், சூப்பரான ரிசல்ட்டு அப்படி ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லலாம். அதுதான் மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க தேவையில்லைன்னு சொன்னதுக்கு காரணம். உங்கள் மனதை மாற்றுறதுக்காக வந்து இவ்வளோ இருக்குது. அதே மாதிரி வந்து நிறைய இருக்குது. நான் வந்து உங்களுக்கு வந்து நிறைய நான் என்ன சொல்கிறேன்னா, கிரகம் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது, இதுக்கு வந்து ப்ராசஸ் ஆகுது. இந்த கிரகத்தை வந்து சரி செய்யல உங்கள் லக்கினத்தில் நான் அடுத்தது எபிசோடில் போடுறேன். நான் இந்த கிரகத்தை வந்து சரி செய்யலை அப்படின்னா இந்த மலர் மருத்துவ எடுத்தால் சரியாகும்னு போடுறேன். இப்போ நீங்கள் ஏழு சக்கராவை வந்து சரி செஞ்சுங்க, உங்கள் உடலை வந்து சரி செய்யணும், உங்கள் மனசை சரி செஞ்சிட்டீங்க அப்படின்னா சூப்பராக இருப்பீங்க, எல்லாத்திலும் வெற்றி பெறுவீங்க. அதனால் ஃபஸ்ட்டு மந்திரத்தை வந்து சொல்லிவிட்டு அடுத்தது இந்த வந்து உங்களுக்கு என்ன வந்து சக்கரா வந்து உனக்கு தெரியும் என்ன பிரச்சனை இருக்குது அப்படி மாதிரி.
அவசியம் அதுக்கு தகுந்த மாதிரி ஃபாலோ பண்ணிங்கன்னா சூப்பர், எல்லாத்துலேயுமே வந்து சக்ஸஸ் ஆகிடுவீங்க. நீங்களே வந்து சரியாவது நீங்களே பார்த்துக்கலாம். எல்லாம் வல்ல இறைவன் இந்த எபிசோடை பார்க்குறவங்க, கேட்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க எல்லாம் நல்லா இருக்கணும். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பண்ணி வச்சிங்க. இனி வரும் அதில் வந்து நிறையவே ஒரு ஒரு முக்கியமான விஷயத்தை தான் நான் சொல்கிறேன். எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இந்த எபிசோடு முடிக்கிறேன். அறிவோம் தத்தர். நமச்சிவாயம், நமச்சிவாயம், நமச்சிவாயம்.